நம்மளுடைய ஸ்னேகாவை பற்றி யாருக்குமே தெரியாத சில ரகசியமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலமாயிருக்கு. அதுவும் அவங்க வாயாலேயே ஸ்னேகா இதை ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றப்ப தான் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருந்து வந்துட்டு இருக்குங்க. முதல் முதல்ல நம்மளுடைய சினிமா இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வைத்த போது ஸ்னேகாவுக்கு முதல் 2-3 படங்கள் வந்துட்டு மிகப்பெரிய டிராப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆனந்தம் படத்தின் மூலமாக அவங்க நடித்த ஒரு பாடல் தான் வந்துட்டு மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. அந்த பாடலால் தான் நம்மளுடைய ஸ்னேகா அவர்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சாங்க அப்படின்ற விஷயத்த அவங்களே ஒத்துக்கிட்டது தாங்க ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். ஆனால் அந்த பாடலை பாடியவர் நம்மளுடைய யுகபாரதி. யுகபாரதி தான் வந்துட்டு இந்த விஷயத்தை தற்போது சமூக வலைதளத்தில் பேசியிருக்காரு. ஒரு விழாவில் பேசிய யுகபாரதி வந்துட்டு, நான் முதல்ல ஒரு பாட்டை பாடியிருந்தேன், அந்த பாட்டு மூலமா நம்மளுடைய ஸ்னேகா அவர்கள் வந்துட்டு கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாங்க. ஆனா அந்த பாட்டை தொடர்ந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதங்களாக ஒரு சான்ஸ் கூட கிடைக்கவே இல்லை. அதனால வாழ்க்கையில ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன். ஆனா அந்த படத்துல நடித்த நம்மளுடைய ஸ்னேகாவுக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் வந்து அவங்க தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக ஆயிட்டாங்க. சமீபத்தில் நான் அவங்கள மீட் பண்ணப்ப அவங்களே இதை அவங்க வாயால கூட சொல்லியிருக்காங்க, உங்களால தான் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு பெரிய ஆளா இருக்கேன் அப்படின்றது. அதை கேட்டப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஆனா இன்னமும் வந்துட்டு நான் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம யுகபாரதி ரொம்பவே யதார்த்தமா பேசி வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட தெரியுங்க, ஸ்னேகா வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு சில படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அந்த படங்கள்லாம் பெருசா ஓடவே இல்லை. இந்த ஒரே ஒரு பாட்டின் மூலமாகத்தான் அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த பாட்டு தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களின் மனதிலுமே ஆழமா போய் பதிய ஸ்னேகாவோட மூஞ்சும் போய் பதிந்துச்சு. அதனால தான் ஸ்னேகா வந்துட்டு புன்னகை அரசி அப்படின்னு பேரெல்லாம் எடுத்து தமிழகத்துல கொஞ்ச நாளைக்கு கனவு கன்னியாகவும் வளம் வந்தாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.